F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச வம்சி அவர்கள் நம்ம இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் உங்களுடைய பார்வையில.
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி, அதாவது தாம்பரம் மாநகராட்சியில வரக்கூடிய ஒரு தொகுதி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி. இது ஒரு நகர்ப்புற பகுதி தான் இது.
ம்.
இதுல வந்து இங்க திமுக ஸ்ட்ரக்சர் வந்து இந்த ஏரியால இப்போ நல்லாவே இருந்தது. இது எங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக் பண்ணாங்க. அது என்னன்னா, தாமோ அன்பரசன் வந்து ஆலந்தூர்ல நின்று, வழக்கமான ஆலந்தூர் நிற்கிறவர் அவர் வந்து ஆலந்தூர் நிற்காம பல்லாவரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க.
ம்.
ஆலந்தூர்ல எனக்கு ஆர் எஸ் பாரதி இருந்தாங்க. ஸோ ஆலந்தூர்ல நீங்க நின்றுதான் ஒரு வேளை வெற்றி பெற்று வெற்றி பெற்றலாம்.
ம்.
ஆனால் பல்லாவரத்துக்கு வந்ததால இங்க வந்து ஒரு நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு எடுத்தும் ஒரு போலரைஸ்ட் எலெக்ஷன்ல அவர் தோல்வியை தழுவுறார். அதிமுக சார்பில் போ ரெண்டாயிரத்தி பதினொன்று தனசிங் அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டை வந்து வெற்றி பெறாருங்க. இதுல வந்து நம்ம நோட்டபிள் விஷயம் என்னன்னா, வழக்கமா வந்து ஜெயலலிதா வந்து ஒரு பொது தொகுதியில ஒரு தலித் இன்னைக்கு இன்னைக்கு வச்சு வெற்றி பெற்றாங்கன்ற உதாரணத்துக்கு தலித் முறை சொல்ல சொல்லுவாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த உதாரணமே தப்பு முதல்ல. ஏன்னா தலித் முறை ஒரு இடை இடைத்தேர்தல் தான் நின்று ஜெயி ஜெயிக்க வைப்பாங்க.
ம்.
பொது தேர்தலில் அங்கே வாய்ப்பு கொடுக்கல. பொது தேர்தலில் நிற்க வச்சு ஜெயிக்கிறது தான் சேலஞ்சு.
ம்.
இந்த பல்லாவரத்தின் தொகுதியில் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டினார் ஜெயலலிதா.
ம்.
தனசிங் என்ற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை வந்து பல்லாவரம் என்ற ஒரு நகர்ப்புற தொகுதி தான் அதுல நிற்க வைத்து அங்கு வெற்றி வெற்றி பெற்று வைத்தார். அவர் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அன்னைக்கு எடுத்தார். அன்னைக்கு நகர்ப்புறம்னா மக்களுக்கு பொதுவாக தெரியாது யார் அப்படின்னு.
நிச்சயமா.
இது கிராமப்புறம்னா அது அங்கே டைனாமிக்ஸ் வேற.
ம்.
பட் அந்த ப இதே பல்லாவரம் தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த வெள்ளம் வெள்ள பாதிப்பெல்லாம் ரொம்ப கடுமையாக இருந்தால ஒரு மிகப்பெரிய பின்னடை சந்திக்குது அதிமுக. சரியான டிராப். பதினாறுல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுத்த பொசிஷன்ல முப்பத்தாறு பர்சன்ட் எடுக்கிறாங்க. இந்த தொலைக்காட்சி விவாதங்களை பேசுற சி ஆர் சரஸ்வதி தான் வந்து போட்டிட்டாங்க. அவங்களும் அங்கே தோல்வியை தழுவுறாங்க. நீங்க அங்கிருந்து இருபத்தொன்னு ஃபர்தர் முப்பத்தி ஆறு முப்பத்தி மூணு ஆயிடுச்சு. திமுகவும் வந்து நாற்பத்தி அது டைரக்டா அந்த மூணு பர்சன்ட் திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு.
ம்.
திமுக நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டுல போய் அவங்க ஜெயி ஜெயிக்கிறாங்க. நாம் தமிழர் ஓட்டிங் இந்த தொகுதியை எடுத்து எடுத்துட்டோம்னா அவங்க வந்து ஆரம்பிக்கும் போதே முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இங்கே பத்தாயிரம் ஓட்டு மேல எடுக்கிறாங்க. அதுவே பெரிய சாதனை. நாம் தமிழர் ஓட்டிங் இந்த தொகுதி எடுத்துட்டோம்னா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிக்கும் போது நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் பத்தொன்பதுலேயே வந்து ப பத்தாயிரம் ஓட்டு மேலே தாண்டிடுறாங்க. இருபத்தொன்னு இருபத்தி நாலு ரெண்டுத்துலேயுமே இருபதாயிரம் ஓட்டு மேலே தாண்டி இங்கே நாம் தமிழர் ஓட்டிங் கொஞ்சம் நல்ல பூஸ்ட் ஆகிட்டு இங்கே இங்கே நிற்குது.
ம்.
இந்த தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்து மக்கள் நீதி மையத்தை விட நாம் தமிழர் கொஞ்சம் ஒரு ஆயிரம் ஓட்டு கூடுதலாகவே எடு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அந்த வகையில் நாம் தமிழர் கொஞ்சம் கட்டமைப்பு இங்கே பல்லாவரம் பகுதியில் இருக்கு, நல்லா இருக்கு. இன்னைக்கு பல்லாவரம் பகுதியில் வந்து பிராமணர்கள் கொஞ்சம் நல்ல செட்டில்மெண்ட். ஏன்னா சென்னையில இருந்த பிராமணர்கள் இங்கே நகர்ப்புற வளர்ச்சி கொஞ்சம் அப்படின்றத கொஞ்சம் சபர்பன் ஏரியா ஷிஃப்ட் ஆகும்போது அவங்க பல்லாவரம் ஏரியா, இந்த பம்மல், இங்கே திரு திருநீர்மலை இந்த பக்கம்லாம் கொஞ்சம் நல்லா செ செட்டில் இருக்காங்க. ஸோ பிராமின் ஓட்டு வந்து இங்கே நல்லா இருக்கு. ஸோ அதில் வந்து கொஞ்சம் இங்கே அவங்க அதில் இருந்து இருந்து நாம் தமிழர் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் ஏழு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. இப்போ இருபத்தி நாலு பொசிஷன் இந்த பல்லாவரத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. திமுக என்பது அணி வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் போயிட்டாங்க. ஸோ நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தஞ்சு பெரிய ஜம்ப்பு.
ம்.
அப்போ அதிமுக கிட்டத்தட்ட அதிமுக பாஜக அணி வந்து கிட்டத்தட்ட அந்த அந்த முப்பத்தி மூணு முப்பத்தி ஏழு அந்த பேஸ் லைன் மெயின்டைன் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மெயின்டைன் பண்றாங்க. நாம் தமிழருக்கு வந்து சட்டமன்ற தேர்தலிருந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் கூடுதலாக அவங்க பத்து பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ உங்க ஸ்டேட் ஆவரேஜ் நாம் தமிழர் இருக்கு. ஸோ நாம் தமிழருக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்சராக அங்கே இருக்கு, கொஞ்சம் இங்கே குரோத் இருக்கு.
ம்.
இதுல ஏழு இவங்க மக்கள் நீதி மய்யம் எடுத்திருந்த ஏழு பர்சன்ட் எங்க போயிருக்குன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மெயினாக ஷிஃப்ட், திமுக அணிக்கு ஏழு போயிருக்கு. இந்த ஓட்டு கொஞ்சம் விஜய்க்கு இப்போ இங்கே போகலாம். இந்த ஏழு பர்சன்ட் மக்கள் நீதி மய்யம் ஏழு பர்சன்ட், அதிமுக அணியிலிருந்து அடுத்த கொஞ்சம் ஓட்டு ஏழு பர்சன்ட் சிறிய சிறிய நாம் தமிழர் போய் ஸோ விஜய் கொஞ்சம் அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கே ஓட்டு ஒரு பத்து பர்சன்ட் கிட்டே நெருங்குவார். பட் ஆனால் நாம் தமிழருக்கு கொஞ்சம் விட கம்மியாக தான் இந்த தொகுதியில் விஜய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதான் நான் நினைக்கிறேன். திமுக வந்து அவங்க இப்போ எடுத்த ஓட்டை வந்து அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்தால இங்கே வந்து வெற்றி பெற்றுடலாம். ஏன்னா அதிமுக பாஜக அணின்றது கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. அவங்க முப்பத்தஞ்சிலேருந்து அவங்க விஜய் நாம் தமிழர் இந்த ஸ்பிளிட்டை தாண்டி அவங்க மேலே வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்படி வேணக்கூடிய வரக்கூடிய பொட்டன்ஷியலாக ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் யாரும் இல்லை. இவங்க யா ஸோ இங்கே கேண்டிடேட்ஸ் யார் வரணும்னா திமுக சார்பில் ஐ கருணாநிதி மீண்டும் போட்டியிட வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த தொகுதி மோஸ்ட்லி அதிமுக அணியில பாஜக கொடுக்கப்படும். பாஜகவில் யாரை ஃபீல் பண்ண பண்ணுவாங்கன்றது அதில் இது இதுக்கு முன்னாடி இந்த தாம்பரம் பகுதியெல்லாம் தாம்பரம் செங்கல்பட்டு பகுதியில் இந்த கேடி ராகவன் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். பட் கேடி ராகவன் மறுபடியும் சீட்டு கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியும்.
ம்.
அதனால பாஜக இருந்து வேற கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் ஆலந்தூர்ல காயத்ரி தேவி அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு சீட்டுக்காக அவங்க ஆலந்தூர்ல கிடைக்கிறேன்னா இங்க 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 கொடுக்கலாம். அதுக்கு ஆலந்தூர்ல மிஸ் ஆச்சுன்னா ஸோ அந்த மாதிரி பால பாஜகவுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் இங்கே அவங்க ஒர்க் அவுட் பண்ணி வச்சு வச்சிருக்காங்க.
த இது தவிர விஜய் தரப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் அர்பன் சீட்டுன்றத கொஞ்சம் அங்கே ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குன்றதுக்காக கொஞ்சம் பேர் சில பேர் கண்டெஸ்ட் பண்ணலாம். நாம் தமிழரும் எப்படி கேண்டிடேட் போடுறாங்கன்றது தெரியல. ஸோ என்னுடைய பார்வை இந்த தொகுதியை பொறுத்தவரை கொஞ்சம் திமுக அதிமுக ரொம்ப பலவீனமாக இல்லை, பட் ஆனால் திமுக ஒரு எட்ஜ் இருக்கக்கூடிய ஒரு சீட்டு தான் இருக்கு இருக்கு தொகுதி.
ம்.
ஒருவேளை வந்து சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் வந்து தாம்பரம் பல்லாவரத்தில் எடுத்து சூஸ் பண்ணா தாம்பரம் டஃப்பாக இருக்குன்னா அப்புறம் பல்லாவரத்தில் கூட வரலாம். பட் அவர் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அதிமுக மாவட்ட செயலர் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து தாம்பரமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். நிச்சயமா பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியுடைய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திக்கலாம்.